கர்த்தருடைய நாமத்தினால் உங்கள் அனைவரையும் வாழ்த்துகிறேன். வேதாகமத்தில் கேள்வியும் பதிலும். உங்கள் பதில்களையும் கருத்துக்களையும் நீங்கள் எங்களுடன் பகிர்ந்து கொள்ளலாம். இன்று வேதாகமத்தில் ஆதியாகமம் எட்டாம் அதிகாரத்தில் இருந்து கேள்விகள் மற்றும் பதில்களை நாம் பார்க்கலாம். நோவாவின் பேழை எந்த மலையின் மேல் வந்து தங்கியது? பேழை அரராத் என்னும் மலையின் மேல் வந்து தங்கியது. எத்தனை நாட்களுக்கு பின்பு ஜலம் வடிந்தது? நூற்றைம்பது நாட்களுக்கு பின்பு ஜலம் வடிந்தது. எத்தனை நாட்களுக்கு பின்பு நோவா பேழையில் இருந்த காகத்தை வெளியே விட்டார்? நாற்பது நாட்கள் சென்ற பின்பு. நோவா எத்தனை முறை புறாவை வெளியே விட்டார்? நோவா மூன்று முறை புறாவை வெளியே விட்டார். பூமியிலே ஜலம் வற்றி போகும் போது நோவாவின் வயது என்ன? பூமியிலே ஜலம் வற்றின போது நோவா அறுநூற்றொரு வயதாயிருந்தார். வேதாகமத்தில் கர்த்தருக்கு பலிபீடம் கட்டி தகன பலியிட்ட முதல் மனிதன் யார்? நோவா. மனுஷனுடைய இருதயத்தின் நினைவுகள் எப்படிப்பட்டது என்று கர்த்தர் சொன்னார். அவன் சிறு வயது தொடங்கி பொல்லாததாய் இருக்கிறது என்றார். மற்றுமொரு பதிவில் சந்திக்கலாம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.